நாள் ஆண்டவர் தந்த நாள். ஆண்டவர் தந்த நாள் இதுவே, அக்களிப்போம் அகமகிழ்வோம் என்கின்ற மனநிலையோடு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித நெர்செஸ் என்கின்ற இந்த புனிதரது திருநாளை கொண்டாட அழைப்பு தருகிறது. இறைவாக்கினர் ஏசாயா தன்னுடைய நூலிலே 41ஆம் அத்தியாயத்திலே 10வது வாக்காக அவர் சொல்லுகின்றார், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கூறியிருக்கின்றார். இறை வார்த்தையை உள்ளத்திலே தாங்கியவர்களாக புனித நெர்சஸினுடைய வாழ்க்கையினுடைய வரலாறு என்ன என்பதனை இப்பொழுது செல்வி அமளி பாத்திமா அவர்கள் சொல்ல கேட்டறிவோம்.
இன்று நாம் நினைவு கூறும் புனித நெர்சஸ் 337ஆம் ஆண்டு அர்மேனியாவில் பிறந்தார். இவர் அர்மேனியா நாட்டு அரசர் அர்ஷக் என்பவருடைய அரசபையில் பணி செய்து கொண்டு தன்னுடைய மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இப்படிப்பட்ட தருணத்தில் இவருடைய மனைவி திடீரென இறந்துவிட இவர் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு துறவற வாழ்க்கை வாழத் தொடங்கினார். துறவியான ஒரு சில ஆண்டுகளிலேயே, அதாவது 363ஆம் ஆண்டு இவர் அர்மேனியாவின் ஆயராக உயர்ந்தார். இதற்கு பின்பு இவர் புனித பேசிலோடு இணைந்து அர்மேனிய மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் மிகப்பெரிய எழுச்சி உருவாக காரணமானார். நிறைய துறவு மடங்களையும் மருத்துவமனைகளையும் கட்டி எழுப்பி மக்களுடைய ஆன்மீக மற்றும் சமூக வாழ்வு உயர பெரிதும் காரணமாக இருந்தார். 365ஆம் ஆண்டு இவரால் கூட்டப்பட்ட அர்மேனிய ஆயர்களின் கூட்டம் அர்மேனிய திரு அவையில் பெரிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது.
இது ஒரு பக்கம் போய்க் கொண்டிருக்கும்போது அர்மேனிய நாட்டு அரசன் மிகவும் துன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். அவனுடைய தவற்றை ஆயராக இருந்த நெர்சஸ் அவ்வப்போது கண்டித்து கொண்டே வந்தார். ஒரு சமயம் அர்ஷக் அரசன் தன்னுடைய மனைவியை கொன்று போட்டதற்கு ஆயர் நெர்சஸ் அவனை கடுமையாக சாடினார். இதனால் கடும் சீற்றம் கொண்ட அரசன் அவரை எடேசாவுக்கு நாடு கடத்தி அங்கு அவரை கொடுமையாக சித்திரவதை செய்ய தொடங்கினான்.
ஆனால் ஆயரோ எதற்கும் பயப்படாமல் தன்னுடைய கொள்கையில் மிக உறுதியாக இருந்தார். இன்னொரு சமயம் அர்மேனியாவின் மீது படையெடுத்து வந்த பெர்சிய நாட்டவர் அர்ஷக்கை கொன்று போட்டுவிட்டு போய்விட்டார்கள். இதனால் அர்ஷக்கிற்கு பிறகு அவனுடைய மகன் பாப் என்பவன் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். அவன் அரசனான பின்பு எடேசாவில் சித்திரவதையை அனுபவித்து வந்த நெர்சஸை விடுவித்தான். சில நாட்களுக்கு எல்லாம் சுமூகமாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் பாப் என்பவனோ அவனுடைய தந்தையை விடவும் மிகவும் மோசமாக நடந்து கொண்டதால் ஆயர் நெர்சஸ் அவனுடைய தவற்றையும் நேருக்கு நேர் சுட்டிக்காட்ட தொடங்கினார். இதனால் அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் தீட்டினான்.
ஒரு நாள் அவன் ஆயரை தன்னுடைய அரண்மனைக்கு விருந்திற்கு அழைத்தான். நெர்செஸும் அவனுடைய அழைப்பை ஏற்று விருந்துக்கு சென்றார். விருந்தின் போது அவன் ஆயரிடத்திலே நல்லவன் போல பேசி அவர் சாப்பிட்ட உணவிலே விஷம் கலந்து வைத்து அவரை கொன்று போட்டான். இவ்வாறு ஆயர் நயவஞ்சகமாக கொல்லப்பட்ட ஆண்டு 373. தூய நெர்சஸின் நினைவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அவரிடமிருந்து நாம் கற்றறிய வேண்டிய பாடம் என்ன என்பதனை இப்பொழுது செல்வி ஜான்சி அவர்கள் சொல்ல நாம் கேட்டறிவோம்.
அஞ்சா நெஞ்சோடு ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். தூய நெர்சஸ் யாருக்கும் அஞ்சாமல் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வந்தார். அர்ஷக் அரசனும் அவனுடைய மகனும் தவறு செய்தபோது அவர்கள் அரசர்கள் ஆயிற்றே. அவர்களுடைய தவற்றை சுட்டி காட்டினால் நம்முடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமே என்று அவர் பயப்படவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசுவை போன்று, திருமுழுக்கு யோவானை போன்று உண்மையை உரக்க எடுத்துச் சொன்னார். அதனால் கொல்லப்பட்டார். தூய நெர்சஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று அஞ்சா நெஞ்சத்தோடு ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வாழ்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இங்கே புனித கிறிஸ்டோபரின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை இணைத்து சிந்தித்து பார்ப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும். புனித கிறிஸ்டோபர் ஆண்டவருடைய வார்த்தையை வல்லமையோடு எடுத்துரைத்து வந்தார். அவரை தடுத்து நிறுத்த அரசன் என்னவெல்லாமோ செய்து பார்த்தான். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. கடைசியில் அரசன் தன்னுடைய ஆலோசகரை கூப்பிட்டு, இந்த மனிதரிடம் இயேசுவை பற்றி எடுத்துச் சொல்லக்கூடாது என்று எவ்வளவோ சொல்லி பார்த்துவிட்டேன். ஆனால் இவன் நிறுத்துவதாயில்லை. ஒருவேளை இவனை சிறையில் அடைத்தால் நற்செய்தி அறிவிப்பதை நிறுத்துவானா என்று கேட்டார்.
சிறைக்கூடமெல்லாம் அவனை ஒன்றும் செய்து விடாது. ஏனெனில் சிறைக்கூடம் இயேசுவிடம் ஜெபிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்பான் என்றார் அந்த ஆலோசகர். அப்படியானால் இவனை கொன்று போட்டு விடலாமா என்று கேட்டான் அரசன். கொன்று போட்டால் விண்ணகத்தில் உள்ள இறைவனோடு இணைவதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று சொல்வான் என்றார் ஆலோசகர். அப்படியானால் இவனை என்னதான் செய்வது, எதற்கு இவன் அஞ்சுவான் என்று கேட்ட அரசனிடம் ஆலோசகர் அமைதியாக சொன்னார், இவன் பாவத்திற்கு அஞ்சுபவன், அதனால் இவனை பாவம் செய்ய தூண்டி நற்செய்தியை அறிவிக்க விடாமல் செய்து விடுவோம் என்றார்.
புனித கிறிஸ்டோபர் யாருக்குமே அஞ்சாமல் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தது நம்முடைய ஒரு நல்ல அற்புதமான பாடம். புனித நெர்சிஸும் அப்படித்தான் யாருக்கும் அஞ்சாமல் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வந்தார். அவரை போன்று நாமும் அஞ்சா நெஞ்சத்தோடு ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெற்று அனுபவிப்போம்.